முஸ்லீம்களுக்கு வேண்டுமானால் கொடுத்து விடுங்கள், கிறிஸ்தவர்களுக்கு கொடுங்கள், சீக்கியர்களுக்கு கொடுங்கள், அவர்கள் எங்கள் மதம் இல்லை, வேறு மதம். தலித்துகளுக்கு கொடுக்காதீர்கள், அவர்கள் இந்துக்கள். நீ அப்படி கொடுத்தால் அவர்களை இந்து மதத்தில் இருந்து பிரித்து இந்து மதத்தை பலவீனப்படுத்தி விடுவீர்கள், பிளந்து விடுவீர்கள். இதுதான் அவருடைய கன்டென்ஷன். யாரு? காந்தியடிகள். பிரிட்டிஷ் அரசாங்கம் டிக்ளேர் பண்ணிட்டான் separate electorate for Dalits and tribes. இதை திரும்ப பெறுகிற வரையில் நான் உண்ணாவிரதம் இருப்பேன், உயிரை துறப்பேன் அப்படின்னு பிடிவாதமா நிற்கிறார். தேசத்தந்தையே உண்ணாவிரதம் இருக்கிறார் என்று நாடே பதறுகிறது. வெள்ளக்காரன் சொல்லிட்டான், நாங்க டிக்ளேர் பண்ணது பண்ணதுதான், இதுல ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுனா நீ அம்பேத்கர் போய் பாருன்ட்டான். அவர் ஏதாவது மாற்று செயல் திட்டம் கொடுத்தா நாங்க கன்சிடர் பண்றோம்ட்டான். வேற வழி இல்லாம எல்லாரும் போய் அம்பேத்கரை சந்திக்கிறாங்க. அம்பேத்கர் சொல்றாரு, ஒரு நபர் உயிருக்காக இவ்வளவு தூரம் பதறீங்க, கோடிக்கணக்கான மக்களின் எதிர்காலம் என்னாவது என்று கேட்டார். கோடிக்கணக்கான மக்களின் எதிர்காலத்தை நான் பாழாக்க முடியாது, காந்தியடிகள் இறந்தாலும் எனக்கு கவலை இல்லை என்றுதான்.